பிரபல ஜோதிடரிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமா? குறைந்த விலையில முன்பதிவு செய்து வீட்டிலிருந்தே தொலைபேசி மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு காண முடியும். மேலும் பிறந்த தேதி, நேரம், ஊர் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் மட்டும் போதும். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் ஃபோன் செய்து பலன்கள் சொல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த சிவபெருமான் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்கிறாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலா அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
தமிழ் மாதங்களில் தை மாதம் பத்தாவது மாதம். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதால மகர மாதம் என்றும் அழைக்கப்படுது. இந்த தை மாதத்துல சனியின் வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று அமரப்போவதால ருசக யோகம் உருவாக போகுது. இந்த கிரகங்களின் கூட்டணியால சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த தை மாதத்துல வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அடைய போறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம முழுமையா பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
மேலும் இந்த சிம்ம ராசியில அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இந்த ராசியில அமர்றாரு. இதனால் அலுவலகத்தில் அதிகாரிகளால் தொல்லைகள் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிறரின் பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் செவ்வாய் பகவான் உங்க ராசியில் ஐந்தாம் வீட்டுல பயணம் செல்வதால உங்களுடைய பிள்ளைகளால் நன்மைகள் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உச்சம் பெற்ற செவ்வாயின் பார்வை கிடப்பதால திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. மாத பிற்பகுதியில ஆறாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்து விபரீத ராஜயோகத்தையும் தரப்போறாங்க. மேலும் வீடு நிலம் வாங்கும் யோகமும் உண்டாகும். கலைகளில் ஆர்வம் அதிக அளவில் காணப்படும். மேலும் இந்த பதினெட்டு நாட்கள்ல ஷேர் மார்க்கெட் முதலீடு தவிர்ப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்துல யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கண்ட சனி காலம் என்பதால உடல் ஆரோக்கியத்துல அதிகமான கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் பயணத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே போல இந்த பதினெட்டு நாட்கள் முழுவதுமே உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அது மட்டுமல்லாமல் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மேலும் உங்களின் எதிரிகள் தகராறு அல்லது சட்ட விஷயங்களில் உங்களை தொந்தரவு செய்ய வாய்ப்பிருக்கு. தடைப்பட்ட வேலைகள் செய்ய முடிக்கும் நிலைமைகள் உண்டாகும். மேலும் உங்களின் பணியிடத்துல நிறைய சவால்களை சந்திப்பீங்க. இது மனக்கவலை தருவதாக இருந்தாலும் கூட உங்களின் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய புதிய யோசனைகளில் ஈடுபடுவீங்க. மேலும் உங்களின் வேலை மாற்றங்களை செயல்படுத்துவதற்கான சரியான நேரம் இது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்க சில நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். உங்களின் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக துணிவுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே போல உங்க உறவில் இடைவெளியை தவிர்க்கவும் தொழில் துறையில் இருப்பவங்களுக்கு சில இழப்புகள் உருவாக வாய்ப்பிருக்கு. மேலும் நிதி இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த பதினெட்டு நாட்கள் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் உங்களின் ஒவ்வொரு திட்டங்களும் சரியான வகையில முன்னேற்றம் தருவதாகவும் இருக்கும். ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் மற்றும் எண்ணங்கள் மூலம் மட்டுமே முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். மேலும் சரியாக சிந்தித்து முதலீடுகள் செய்வதன் மூலமாக அற்புதமான பலன்கள் உங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மட்டும் இல்லாம பல நேரங்களில் உங்களுடைய துணையுடன் நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், களத்திரஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு அப்படின்னு சொல்லிட்டு கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்களானது எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு, மாற்றம் அடைந்தாரு. மேலும் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு.
இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த பதினெட்டு நாள் தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானை ராசி அதிபதியாக பெண் கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. மேலும் இந்த பதினெட்டு நாட்கள்ல எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் காரியங்களில் தடை தாமதங்கள் உண்டாக வாய்ப்பிருக்கு. முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அரிது. எந்த ஒரு வேலைக்கும் கூடுதலாக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் எழும். வாகனங்களில் செல்லும் பொழுது ஆயுதங்களை கையாளும் பொழுதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சகோதரர்கள் வழியில் ஏதோ ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவங்களுக்கு குறைவான லாபங்கள் வர காண்பார்கள். மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் இருக்கும். அதனால நீங்க கோபத்தை குறைத்து கொண்டு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மேலும் பெண்கள் எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் எழும். பயணம் செய்யும் பொழுது கவனம் தேவை. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. பணவரத்து திருப்தியை கொடுக்கும். மேலும் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீங்க. மேலும் எல்லாவற்றிலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். மேலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அரசு மூலம் நடக்க வேண்டியிருக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் நடக்கும். மேலும் மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனைகள் அனைத்தும் மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல குடும்பத்துல திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல அடுத்தவர்களுக்கு உதவ செய்யும் போய் கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாக வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை தவிர்ப்பது, கவனத்துடன் பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. மேலும் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். செலவுகள் குறையும். அது மட்டுமில்லாமல் எதையும் எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் பிரதோஷ வேளையில சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். மேலும் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஸோ நீங்கள் சிம்ம ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காம இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் அடுத்த பதினெட்டு நாட்களில் என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தையும் மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.